Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி மும்பையில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய aflatoon sweet வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ரவை அரை கப், அரை கப் ரவைக்கு அரை கப் சீனி, அரை கப் பால் பவுடர், அரை கப் நெய், அரை கப் இனிப்பு இல்லாத கோவா, இதெல்லாம் எடுத்துக்கணும். இது நாலுமே ஈக்குவல் அளவு. ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால், கொஞ்சமாக உப்பு, ஏலக்காய் தூள், அப்புறம் வந்து நட்ஸு ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். எந்த நட்ஸ் பிடிக்குமோ அதை எடுத்துக்கோங்க. நான் பாதாம், முந்திரி, அப்புறம் வந்து கொஞ்சம் பிஸ்தா எடுத்திருக்கேன். கோவா இல்லாட்டி நீங்கள் வந்து கட்டியான பாலை சீனி இல்லாமல் கோவா பதத்துக்கு காய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல அடிகனமான பாத்திரம் அல்லது நான்ஸ்டிக் தவா எடுத்துக்கலாம். முதலையே எல்லா நெய்யும் சேர்த்துடணும். அரை கப் அளவுக்கு நெய்யும் முதல்லையே சேர்த்துடலாம். இதில் நட்ஸை வறுத்தி எடுத்துக்கணும். ரொம்ப கோல்டன் கலராக ஆகணும்னு இல்லை, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்தாக்கில் நம்ம எடுத்துடலாம். நட்ஸ் எல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு ரவையை வறுத்து எடுத்துக்கணும். தீயை குறைவாகவே இருக்கட்டும், லோ ஃப்ளேமில் தான் இதை பண்ணணும். ரவை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா அதில் வறுத்துக்கணும். ரவை நல்லா பொரிஞ்சு வரும். ரவை நல்லா பொரிஞ்சு வந்தாக்கில் நம்ம சீனி, பால் பவுடர் ரெண்டையுமே சேர்த்துக்கணும். ரெண்டையுமே ஒன்றா சேர்த்துடலாம். தீ குறைவாகவே இருக்கட்டும். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கணும். கைவிடாமல் தான் மிக்ஸ் பண்ணணும். ஒன்று போல் இது ரோஸ்ட் ஆகி வரணும். வழக்கமாக நம்ம சீனியை வந்து சூடு பண்ணையில் இலகி வரும் பார்த்தீங்களா? ஆனால் இதில் நம்ம பால் பவுடர் ரவை சேர்த்துருக்கிறதுனால அந்த சீனி லைட்டாக இலகி இது ஒரு மாதிரி கேரமலைஸ் ஆன மாதிரி கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். இது லைட்டாக அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு நம்ம வந்து பரட்டி விட்டுக்கலாம். நல்லா ஒன்று போல் ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. ஒரு 7-8 நிமிஷம் நல்லா வறுத்துருப்பேன். கலர் பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்துடும். நல்ல உதிரி உதிரியாக இருக்கும். சின்ன சின்ன கட்டிகள் இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு ஸ்வீட் செஞ்சு முடியலை, எல்லாமே ஒன்று போல் செட் ஆகிடும். இப்போ நம்ம பால் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கட்டியான பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். இது கட்டியெல்லாம் தட்டாது, ஒன்று போல் மிக்ஸ் ஆகி வரும். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் அந்த பாலில் வேகட்டும் இது. இப்போ ஒரு சிட்டிகை போல் உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஏலக்காவை வந்து சீனியோடு சேர்த்து திரித்து வச்சுருப்பேன். அதனால் நல்லா நைஸாக பவுட்ரு ஆகும். நீங்கள் இந்த மாதிரி திரிச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ஸ்வீட்டில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் இனிப்பு இல்லாத கோவா, அதை இதை உத்து விட்டு சேர்த்துக்கலாம்.
நான் யூஸ் பண்ணுறது கடையில் கிடைக்கிற ரெடிமேட் கோவா தான் வாங்கி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டே எல்லா நெய்யும் ஊற்றிட்டோம். அதனால் இப்போ நெய்யெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. இது ஒன்று போல் உங்களுக்கு திரண்டு வர ஆரம்பிச்சிடும். மொத்தத்துலேயே இந்த ஸ்வீட் வந்து ஒரு 20-25 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். கோவா சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஒன்று போல் சேர்ந்து வந்துடும். ஒரு 5 நிமிஷத்துலேயே அல்வா மாதிரி திரண்டு வர ஆரம்பிச்சிடும். பாத்திரத்துலேயும் ஒட்டாது, கரண்டிலையும் ஒட்டாது. ஆனால் நீங்கள் இந்த ஸ்டேஜுக்கு ட்ரேயில் மாற்ற வேண்டாம். இன்னொரு ஒரு 5 நிமிஷம் கண்டினியூஸாக மிக்ஸ் கொடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடையில அடியில் நல்லா முருகி வரும், லைட்டாக நெய் கக்கி வரும். உங்களுக்கு அல்வா மைசூர்பா மாதிரி நெய் ரிலீஸ் ஆகாது. ஆனால் ஓரங்களில் நெய் வர ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு முருகி வந்தாக்கில் நம்ம ட்ரேக்கு மாற்றிக்கலாம். இப்படி பண்ணி பண்ணையில் ஒரு வாரம் ஆனாலும் ஸ்வீட் கெட்டு போகாது, நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். நெய் தடவைனா ஒரு ட்ரேக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இதை சமன்படுத்தி விட்டுக்கலாம். சமன்படுத்திட்டு நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் நட்ஸு. நீங்கள் ஃப்ரை பண்ணாத நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். நம்ம ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃப்ரை பண்ணி போடுறோம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 2 வாரம் கூட இந்த ஸ்வீட்டை வச்சுக்கலாம். மேலே நட்ஸ் போட்டுட்டு நம்ம சமப்படுத்தி விட்டுடலாம். கொஞ்சம் 6 நாக்கில் பீஸ் போட்டால் இது பீஸ் போட்டதுக்கு நல்லா வரும். ஆனால் உள்ளே நல்ல சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதே அளவுகளோடு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.